நடிகர் தனுஷ் திடீர் கைது காரணம் அந்த சீரியல் நடிகை தான். நீங்க மட்டும் அவரை கைது பண்ணல அப்படின்னா கண்டிப்பா நான் இந்த பிரச்சனை காரணமா தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்னு அந்த சீரியல் நடிகை மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனையா பண்ணியிருக்காங்க. அதன் காரணமா நடிகர் தனுஷ் அவர்கள் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கதா முக்கியமான தகவல்கள் இணையத்துல வெளியாகிட்டு இருக்கு. நடிகர் தனுஷ் அவர்கள் தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர். இவரு கிட்டத்தட்ட தமிழ் சினிமால ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. சொல்லப்போனா தனுஷ் அவர்கள் தமிழ் சினிமாவுடைய வளர்ந்து வரக்கூடிய அடுத்த லெவல் சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். அப்படியாப்பட்ட நடிகர் தனுஷ் மீது இப்போ சீரியல் நடிகை ஒருத்தவங்க பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. கடந்த ஒரு வார காலமா இந்த செய்தி தான் இணையத்துல பயங்கரமான ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நடிகர் தனுஷ் அவர்கள் ஒரு சீரியல் நடிகைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக கூப்பிட்டதா இப்போ மிகப்பெரிய அளவுல ஒரு குற்றச்சாட்டு வெடிச்சிருக்கு. சன் டிவில ஒளிபரப்பான வானத்தை போல அப்படிங்கிற சீரியல்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடி மானியா ஆனந்த் அவர்கள் இவங்க தான் இப்போ இப்படி ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க சன் டிவி மட்டும் இல்லாம ஆஹ் தெலுங்குலையும் மலையாளத்திலையும் ஒரு சில சீரியல்கள்ல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இவங்க தான் இப்போ இப்படி ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது சின்ன திரையில கிடைச்ச வெற்றியின் மூலமா வெள்ளித்திரையில ஒரு சில படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த படங்களையும் நடிச்சிருக்காங்க. அப்படிதான் தமிழ்ல நடிகர் தனுஷ் கூட ஒரு படத்துல முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்ட முதல்ல தனுஷுடைய மேனேஜர் ஸ்ரேயஸ் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்ரேயஸ் அவங்கள்ட்ட போன்ல வேற ஒரு சில விஷயங்களையும் பேசியிருக்காரு. அதாவது இது நடிகர் தனுஷ்க்கு மிக முக்கிய முக்கியமான திரைப்படம். இந்த பத்த படத்துல இப்படி ஒரு கதாபாத்திரம் கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். இதுல மட்டும் நீங்க நடிச்சீங்கன்னா கண்டிப்பா பெரிய அளவுல ரீச் ஆவீங்க. ஆனா இந்த திரைப்படத்தை நடிக்கிறதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. அதுக்கு நீங்க சம்மதிக்கணும். சம்மதிச்சா மட்டும்தான் நீங்க இந்த படத்துல நீங்க நடிக்க முடியும் அப்படின்னு அவருடைய மேனேஜர் சொல்லியிருக்காரு. அதுக்கு மானியானந்த் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்க இந்த படம் பண்ணியிருந்தா நீங்க ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்களை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அவரு ரொம்பவுமே ஓப்பனா பேசியிருக்காரு. அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மானி ஆனந்த் பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க. அதன் பிறகு எனக்கு அப்படி ஒரு பட வாய்ப்பே தேவையில்லை அப்படின்னு அந்த பட வாய்ப்பை உதறி தள்ளியிருக்காங்க. அதன் பிறகு வெள்ளித்திரையில வாய்ப்பு வேணும்னு சொன்னா எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பே வேணாம் அப்படின்னு மானி ஆனந்த் வெள்ளித்திரையில நடிக்கிறதையே கைவிட்டதா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அளிச்ச ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. இப்படி பெரிய ஹீரோக்கள் படத்திலேயே நடிக்கிறதுக்கு அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்கறாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கியிருக்கு. சொல்லப்போனா இதுக்கு நடிகர் தனுஷ் தரப்புல இருந்து அவங்க சொல்றது எல்லாமே கட்டுக்கதை. அப்படிலாம் யாரும் யாரையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைக்கல, வேணும்னு என்னுடைய பேரை டேமேஜ் பண்ணணும்னு இப்படி யாரோ திட்டம் போட்டு சதி பண்றாங்க அதுலதான் இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு தனுஷ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது மேல இது மாதிரியான சில விஷயங்களை யாரு இனிமே என்னை பத்தி பேசினாலும் கண்டிப்பா அவங்க மேல நான் தக்க நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு தனுஷ் அவர்கள் பேசியிருக்காரு. இது மாணி ஆனந்திற்கு பயங்கர கடுப்பேற்றிருக்கு. அப்போ நான் சொல்றது பொய்யா? நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, என்கிட்ட எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்கு. நடிகர் தனுஷ் என்கிட்ட பேசல, ஆனா தனுஷுடைய மேனேஜர்னு சொல்லிதான் என்கிட்ட ஒருத்தர் பேசினாரு. அவர் உண்மையாலுமே அவர் மேனேஜரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா நடிகர் தனுஷோட பேர் சொல்லி என்கிட்ட அபியூஸ் பண்ணது உண்மைதான். இதை நான் ஒரு எச்சரிக்கையா தான் சொல்றேன். உண்மையாலுமே அது மாதிரி சில பேருக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. என்ன மாதிரி நீங்களும் மாட்டிக்காதீங்கன்னு தான் நான் சொன்னேன். அதுக்கு எதற்காக நீங்க கோவப்படணும் அப்படின்னு மாணி ஆனந்த் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது உண்மைதான், இதுக்கு மேல நான் சொல்றது பொய், நான் வந்து உங்க பேரை டேமேஜ் பண்ணணும்னு இப்பெல்லாம் சொல்றேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நான் உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன், உங்களை கைது பண்ண வைப்பேன். என்கிட்ட இருக்க ஆதாரத்தின் அடிப்படையில உங்களை கைது பண்றதுக்கு எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. அதன் பிறகு போலீஸ் கைது பண்ணி விசாரிச்சா உண்மை என்னன்னு கண்டிப்பா எல்லாருக்கும் புரிய வரும் அப்படின்னு மாணி ஆனந்த் ஒரு முக்கியமான பேட்டி அளிச்சிருக்காங்க. இது எல்லாருக்குமே உச்சக்கட்ட பயத்தை ஏற்படுத்தியிருக்கு.